சிருஷ்டிபின் புகைப்பட நாடகம் அவன் புரஜாதிகளுக்கு என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று பரிசுத்த பவுலை குறித்து இயேசு சொன்னார் அப்போ சிலர் ஒன்பது பதினைந்து பரிசுத்த சேவானின் மரணத்திற்கு உடன்பட்டவர்களில் ஒருவராகத்தான் அவர் நமது கவனத்திற்கு முதலில் கொண்டுவரப்படுகிறார் அதனைத் தொடர்ந்து அவர் கர்த்தருடைய சீசரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறிக்கொண்டிருந்தவராய் இருந்தார் என பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்போ சொலர் ஒன்பது ஒன்று சத்தியத்தின் வல்லமை மனித மனதில் மாற்றத்தை கொண்டு வரும்படி ஏற்படுத்தும் தாக்கத்தை காணும்போது நாம் வியப்படைகிறோம் தேவன் ஒருபோதும் நம் சுய விருப்பத்தை மீறி கட்டாயப்படுத்துவது இல்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் பரிசுத்த பவுலின் மனமாற்றத்தில் இயேசு ஒரு நேர்மையான மனிதனுக்கு அவன் செய்த தவறு என்ன மேலும் தெய்வீக வழி நடத்துதலோடு கூடிய பாதையில் அவனுக்கு இருக்கும் சிறப்பு உரிமைகள் என்ன என்பதை தெளிவாக எடுத்து காண்பித்தார் பரிசுத்த பவுல் யூதாஸ் இழந்து போன இடத்தை நிரப்பினார் சபையின் நெற்றியில் அணியப்பட்டிருக்கும் பன்னிரண்டு நட்சத்திரங்கள் கொண்ட கிரீடமாகவும் தங்களுடைய பெயர்கள் எழுதப்பட்ட புதிய எரிசலமின் பன்னிரண்டு அஸ்திபார கற்களாகவும் ஆட்டுக்குட்டியானவர்களுடைய பன்னிரண்டு அப்போ இருக்க வேண்டியிருந்தது அவற்றில் பரிசுத்த பவுலின் பெயரும் இருப்பதாக நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம் இதற்கு இசைவாக மகா பிரதான அப்போ அவர் ஒன்றிலும் குறைவுள்ளவர் அல்ல எனும் சாட்சியும் அவர்கள் எல்லாரையும் விடவும் தரிசனங்கள் மற்றும் வெளிப்பாடுகளை அதிகமாக பெற்றவராக இருந்தார் என்னும் சாட்சியும் இருக்கின்றது மத்தியா பெந்தகோஸை நாளுக்கு முன் மனுஷரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆனால் தேவனால் அவர் ஓர் அப்போ சொல்லர் என்று ஒரு காலம் அங்கீகரிக்கப்பட்டது இல்லை பரிசுத்த பவுல் எல்லா அப்போ மிகவும் முக்கியமானவராக இருந்தார் அவர்கள் அனைவருமே மிகச்சிறந்த குணாதிசயங்கள் கொண்டவர்களாகவும் குறிப்பாக தேவனுடைய விசேஷமான பணிக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள் மற்ற அப்போ சொலரை போலவே பரிசுத்த பவுலும் யாருக்காவது நித்திய வேதனை ஸ்தலம் வைக்கப்பட்டிருப்பதாக சொன்னது இல்லை முடிவில் தகுதியற்றவர்கள் என்று கண்டறியப்படுபவர்கள் நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள் என்றே அவர் கூறினார் இயேசு இரண்டாவது முறை வரவேண்டும் என்றும் பகைவர்கள் அனைவரையும் தம் காலடியில் போடும் வரையிலும் இயேசு ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் சேஷமாக அறிவித்தவர் பரிசுத்த பவுல்தான் இந்த உன்னதமான வாய்க்கருவியின் மூலமாகத்தான் நீதியானவர்கள் மற்றும் அநீதியானவர்களின் உயிர்த்தெழுதலை குறித்த விவரங்களையும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது சபை அடையப் போகும் மாற்றத்தையும் அந்து கிறிஸ்துவின் குணாதிசயங்களையும் இன்னும் பல விவரங்களையும் இயேசு நமக்காக அனுப்பி வைத்தார் ஒருவேளை பரிசுத்த பவுலின் நிரூபங்கள் தவிர்க்கப்பட்டிருந்தால் அநேக வேதாகம தலைப்புகளை குறித்த நம்முடைய அறியாமை எத்துணை பெரிதாக இருந்திருக்கும் ஆமேன்